வாராகி மூர்த்தி கி ஜெய். சீதலே த்வம் ஜகன்மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்தாத்ரே சீதலாயை நமோ நமஹ. ரொம்ப விசேஷமா நம்ம ஆலயத்துல எல்லா தெய்வங்களும் நம்ம ஆசைப்பட்டு வந்ததுமா. உண்மையான விஷயம், எங்களோட ஆசை இந்த தெய்வம்லாம் இங்க வரணும்னு வேண்டின்றோம். அதுக்கு இணங்க எல்லா தெய்வத்தையும் இங்க பிரதிஷ்டை பண்ணோம். ஆனா நம்ம அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி மட்டும்தான் அவளே ஆசைப்பட்டு இந்த மண்ணை மிதிச்சிருக்கா. ரொம்ப அற்புதமா தமிழ்நாட்டுல இல்ல உலகத்திலேயே எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு திவ்யமான கோலம். பதினஞ்சு அடி லிங்கத்துக்குள்ள எட்டு கரங்களோட நின்ற கோலத்துல அம்பாள் எழுந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட அவ முன்னாடி ஒரு ஸ்ரீ சக்கர யந்திரத்தை பதிச்சிருக்கும். எதுக்குடா இந்த பதிவு அப்படி, எதுக்குடா இந்த யந்திரம் அப்படின்னா, அம்பாள் அலங்காரம் ஆகின்னு இருக்கும் போது ஒரு உத்தரவு வந்தது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பஞ்சமியில. என்ன உத்தரவு அப்படின்னா, எப்படிலாம் மக்களோட கஷ்டத்தை தீர்க்கிறது அப்படின்ற போது இந்த பரிகாரத்தை பண்ணா நிச்சயம் அவ வேண்டுதல் நிறைவேறுன்றதுல சத்தியமா அவளே மனசுல புகுந்து ஒரு சொன்ன வார்த்தை இதுதான். என்ன அப்படின்னா, மஞ்சள் இங்க நம்ம கோவில்ல மட்டும்தான் குங்குமம் கிடையாது அவளுக்கு. ஏன்னா மங்கள சுரூபிணி அவளுக்கு, மங்களகரமான விஷயம் நம்ம எல்லாருக்கும் நடக்கணும்னு மஞ்சள் தான் பிரசாதமே. அப்படிப்பட்ட அந்த மஞ்சளை இந்த யந்திரத்து மேல கொட்டி உங்களோட குறை, இத்தனை நாள் நடக்காத ஒரு விஷயம் இருக்கலாம், இத்தனை நாள் வேண்டி ஒரு விஷயம் தள்ளி போயின்னு இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு கஷ்டம் தீரணும்னு இருக்கலாம். அதை என்னவோ அம்மா என்னால இதுக்கு மேல இதை சுமக்க முடியல, உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு இந்த யந்திரத்து மேல அந்த மஞ்சளை கொட்டி அதுல எழுதுறோம். நமக்கு தெரிஞ்ச மொழியில தெலுங்குலயோ தமிழ்லயோ ஹிந்திலயோ இங்கிலீஷ்லயோ நம்ம ஒரு லெட்டர் எழுதி அம்பாளுக்கு வைக்கிற மாதிரி இந்த மஞ்சள்ல நம்ம யந்திரம் விரல்னால அதை எழுதி அம்பாள்கிட்ட வச்சுட்டு கொடு உத்தரவு விட்டோம்னா அது அதி சீக்கிரமா மூன்று மாதம் தேய்பிறை பஞ்சமி கூட அதிகம், மூணே நாள்ல கூட அவ நடத்தி தர காத்துன்னு இருக்கா. நம்ம நம்பிக்கை கிணங்கதான். அதுல இன்னைக்கு இந்த பரிகாரம் நிறைஞ்ச மகாலய அமாவாசை. ஏன்னா பித்ருக்களுக்கே எத்தனையோ இருபத்தி ஓரு தலைமுறைக்கு உண்டான பித்ருக்களோட பிரீத்தியான இந்த நாள்ல நம்மளோட கஷ்டங்கள் தீரணும், நம்ம குறைகள் தீரணும், நம்ம நினைத்த காரியம் நடக்கணுன்றதுக்காக உங்க கையால இந்த பண்ண போறீங்க. இதுல எந்த விதமான கட்டணம் இல்லை. வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் கூட தயவு செய்து சொல்றேன், ஒரு ரூபா கட்டணம் கிடையாது. இந்த நவராத்திரி நாட்கள்ல மட்டும்தான் ஒன்பது நாள் இது எழுத முடியும். அதுக்கப்புறம் பிரதி மாதம் தேய்பிற பஞ்சமியில மட்டும்தான் இந்த எந்திரத்தை தொட முடியும். அதனால பக்தர்கள் இன்னைக்கு வந்திருக்கவா மகாலய அமாவாசை அதுவுமா அந்த தாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே கையை கூப்பிக்கோங்க.
முயற்சியில இத்தனை நாள் நான் முயற்சி பண்ணமா, இது நடக்கலமா, நான் இந்த ஸ்ரீசக்கர யந்திரத்துல என் திருக்கரங்களால நான் உனக்கு எழுதி வச்சுட்டு போறேன், என் கோரிக்கையை நீ ஏத்துண்டு அதி சீக்கிரமா நீ நடத்தி தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போமா. நிச்சயம் எத்த தின்னா பித்தம் தெளியும், எதையாவது பண்ணா நம்ம நினைத்தது நடக்காதான் இருக்க அந்த கலியுகத்துல அற்புதமான எளிய பரிகாரத்தை இதை பண்றதும் அவளோட உத்தரவு கிணங்க இது நடக்கிறதுமா சத்தியம். இது அவளே சொன்ன வார்த்தை, அவளே சொன்ன உத்தரவு. அதனால நம்பிக்கையோட வந்தவா பண்ணுங்க. அதுல முதல்ல அற்புதமான ஒரு நல்ல மனிதர் இந்த கோவிலுக்காக நிறைய கைங்கரியம் பண்றா. அவளோட வேண்டுதல் பூரணமா நிறைவேறணும்னு முதல் முதல்ல இந்த எந்திரத்துல அவளோட வேண்டுதலை இதுல பதிக்க போறான். அது அவளுக்கும் அம்பாளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால பிரார்த்தனை பண்ணிப்போம். அந்த மஞ்சளை கொடுங்கம்மா. கஷ்டப்படுத்தி ஒரு நாளும் அவ சந்தோஷம் அடைய மாட்டாம்மா. அம்பாள்கிட்ட வேண்டிக்க, ஏதோ எப்பிறவியிலோ செய்த கர்மவினை இப்பிறவியில நம்ம சில விஷயங்கள்னால சில மனக்கவலைகளை அவதிப்பட்டு இருக்கோம். நிச்சயம் இதை அவ நினைச்சான ஒரு க்ஷண மாத்திரத்துல எல்லாத்தையுமே மாத்திடுவாமா. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா, என்னால மனதளவிலையும் உடலளவிலையும் சிலதை சமாளிக்க முடியல, எனக்கு நீ ஆறுதலா இருக்கணும், நீ தான் எனக்கு துணையா இருக்கணும்னு வேண்டி அந்த மஞ்சளை இந்த யந்திரத்து மேல அப்படியே சாயிங்க. சாய்ச்சிட்டு அதை ஒரு பரப்பி பரப்பிட்டு அப்படியே சாயிங்கம்மா. அப்படியே ஒரு பரப்பு பரப்புங்க, நல்லா பரப்புங்கம்மா. ஆ போதும். இப்போ உங்களோட வேண்டுதலை அதில் எழுதுங்கம்மா. அம்பால மனசுல நினைச்சுண்டு உங்க என்ன மேல மேல கூட எழுதுங்க, தப்பே இல்லை. நமக்கு என்ன சங்கடங்கள் தீரணுமோ, நம்ம என்ன காரியம் நிறைவேறணுமோ அதை முழு நம்பிக்கையோட ஸ்ரத்தையோட பக்தியோட அவளை நினைச்சுண்டு அந்த அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகிய நினைச்சுண்டு எழுதுங்க. கட்டாயம் எப்பேற்பட்ட வேண்டுதலுமா இருந்தாலும் பூரணமா நிறைவேறும். ஜெய் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி மூர்த்திக்கு ஜெய். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அதே மாதிரி இந்த ஒரு நிமிஷம் இங்க பூஜித்து இங்க எழுதுற மஞ்சளை அவளுக்கு அபிஷேகத்துக்கும் பயனாகும், அதே சமயம் அவளோட அர்ச்சனைக்கும். அதனால இந்த மஞ்சள் திருப்பி அவ பாதத்துல போய் சேரும் போது கட்டாயம் இந்த மஞ்சள்னாலே மங்களம் தான், மங்களகரமான விஷயம் நடக்கும். நன்னா இருப்பீங்க. அடுத்தது.